அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ராமாயணத்தில் வர கதாபாத்திரங்களின் பெயர்கள். அடுத்த கதாபாத்திரம் அத்ரி முனிவர். அத்ரி முனிவர் யாரு அப்படின்னா, ராமன் ராவணனுடைய யுத்தம் முடிஞ்ச பிறகு அயோத்திக்கு ராமர் போயிட்டாரு. அப்படி அயோத்திக்கு போன ராமரை நிறைய ரிஷிகள் பார்க்க வந்தாங்க. அப்படி பார்க்க வந்த ரிஷிகள்ல இந்த அத்ரி முனிவரும் ஒருத்தர். அடுத்து நம்ம பார்க்க போற கதாபாத்திரம் அம்பிரிஷன். அம்பிரிஷன் யாரு அப்படின்னா, இஷ்வாகு குல அரசர்கள்ல இவங்களும் ஒருத்தவங்க. அது மட்டும் இல்லாம அடுத்து அம்சிமான். அம்சிமான் இவங்களும் வந்து ரகுகுலத்துல தோன்றிய ஒரு அரசன் தான். அடுத்து அருணன். அருணன் அப்படின்றவங்களுடைய கதாபாத்திரம் இங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சம்பாதி ஜடாயு. இந்த ஜடாயு அப்படின்ற பேரு உங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சம்பாதி ஜடாயு இவங்க ரெண்டு பேருடைய தந்தை தான் இந்த அருணன் அப்படின்றவங்க. அடுத்து நம்ம பார்க்க போற கதாபாத்திரம் அருந்ததி. அருந்ததி யாரு அப்படின்னா, அவங்க வசிஷ்ட முனிவருடைய மனைவி அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போற கதாபாத்திரம்னு சொல்ல முடியாது, இது ஒரு தலைநகரம், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நகரம் அயோத்தி. அயோத்தி வந்து இஷ்வாகு குல மன்னர்கள் ஆண்ட தலைநகரத்தை தான் நம்ம அயோத்தி அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் சுருக்கமா சொல்ல போனோம்னா, நம்ம ராமர் பிறந்த இடத்தை தான் நம்ம அயோத்தி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து நம்ம பார்க்க போற கதாபாத்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அயோமுகி. இவங்க யாரு அப்படின்னா, ராமன் லக்ஷ்மணன் சீதை வந்து வனவாசத்துக்கு சென்ற போது லக்ஷ்மணன் மீது ஆசைப்பட்டு லக்ஷ்மணன் கிட்ட சொல்லியிருப்பாங்க. அப்ப லக்ஷ்மணன் வந்து இவங்களுக்கு தண்டனை கொடுத்திருப்பாங்க. இவங்க தான் வந்து அயோமுகி அப்படின்னு சொல்றவங்க. அடுத்து நம்ம பார்க்க போற கதாபாத்திரம் அனலை. அனலை யாரு அப்படின்னா, மால்யவானுடைய மகள் தான் அனலை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நம்ம பார்க்க போற கதாபாத்திரம் அனுஷே. அனுஷே யாரு அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க அத்திரி முனிவருடைய மனைவி, மிக சிறந்த பதிவிரதை. இவங்க சீதைக்கு வந்து நல்லுரை உபதேசித்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தடுத்த கதாபாத்திரங்களை அடுத்தடுத்த பதிவுல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.